நன்றி உமா மகேஸ்வரி. நல்லாட்சி, சட்டம் ஒழுங்கு, மக்கள் பாதுகாப்பு ஆகியவற்றில் தமிழ்நாட்டை முன்னோடியாக வழிநடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அன்புள்ள காவல் மற்றும் தீயணைப்பு துறையில் புதியதாக எழுநூற்றி ஐம்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கக்கூடிய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா சுப்பிரமணியன் அவர்களே, சேகர்பாபு அவர்களே, மாண்புமிகு மேயர் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்களே, காவல்துறை தலைமை இயக்குனர் திரு வெங்கட்ராமன் அவர்களே, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினுடைய இயக்குனர் திருமதி சீமா அகர்வால் அவர்களே, சென்னை மாநகரத்துடைய ஆணையர் அருண் அவர்களே, காவல்துறை மற்றும் அரசு உயர் அலுவலர்களே, பணி நியமன ஆணைகள் பெற்றுள்ள இளைஞர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு காவலரா பணி நியமன ஆணைகள் பெற்றிருப்பக்கூடிய அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுக்களை முதல்ல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். போலீஸ் வேலையில சேரணும் என்ற உங்க கனவும் அதற்கான உங்க முயற்சியும் உழைப்பும் சேர்ந்துதான் உங்களை இந்த நிலைக்கு உங்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கு. இனிதான் உங்களுக்கு பொறுப்பும் சமூக கடமையும் அதிகமாகுது. போலீஸ் இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க என்ற நம்பிக்கையில தான் மக்கள் சுதந்திரமாக வெளியில நடமாடுறாங்க. நள்ளிரவு அதிகாலைன்னு எல்லா நேரத்திலையும் வேலைக்கு போயிட்டு வராங்க.
தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம், அமைதி பூங்கான்னு இந்திய அளவில் எல்லாரும் சொல்றாங்க. முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய சிறந்த இடம்னு உலக அளவிலான நிறுவனங்கள் நம்முடைய தமிழ்நாட்டை தேடி வராங்கன்னா அந்த நம்பிக்கையை புதுசாக பணியில் சேர்ந்திருக்கக்கூடிய நீங்களும் காப்பாற்றணும். தமிழ்நாட்டின் எதிர்காலமே உங்கள் கையில்தான் இருக்கிறது என்ற பொறுப்புணர்வு உங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை மக்களுக்கு முறையாக பயன்படுத்தணும். ஒரு காவலர் நல்லது செய்கிற செய்தி மீடியாக்களில் வரும்போது ஒட்டுமொத்தமாக அந்த துறைக்கே பெருமையை தேடித்தருது. எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். கடந்த ஆண்டு ராஜேஸ்வரி என்கிற ஒரு பெண் காவலர் பெருமழை பேரிடர் காலத்தில் காயமடைஞ்சு சுய நினைவில்லாமல் இருந்த ஒருத்தரை தன்னுடைய தோளில் சுமந்துட்டு போய் காப்பாற்றினார். அவரை நான் வீட்டுக்கே நேரில் அழைச்சி பாராட்டினேன். ஏன் சொல்றேன்னா, காவலர் பணி மனித நேயத்தோடு இணைஞ்சது. வீரத்தின் அடித்தளம் எது தெரியுமா? அன்புதான். அதே போல இன்னொரு பக்கம் எங்கேயோ ஒரு காவலர் தப்பு செஞ்சாலும் ஒட்டுமொத்த துறை மீதும் மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை அது பாதிக்கும். அதை உணர்ந்து நீங்க ஒவ்வொருத்தரும் கவனமா செயல்படணும். செயல்படுவீங்கன்னு நான் நிச்சயமா நம்புறேன். காவல்துறை பொதுமக்களின் நண்பன்னு சொல்றது வெறும் வார்த்தையா இல்லாம, வெறும் வாசகமா இல்லாம ரியாலிட்டியில நீங்க அதை ப்ரூஃப் பண்ணணும். காவலர்னா மக்களுக்கு காட்சிக்கு எளியவர்களா கனிவா நடந்துக்குங்க. உங்களுடைய உறுதி செய்கிற வேலையில தெரியணும். இரும்பு கரத்தை குற்றத்தை தடுக்கிறதுக்கு பயன்படுத்தணும். புகார் கொடுக்க வரவங்க கிட்ட மரியாதை, புன்னகை, அக்கறை இவைகளெல்லாம் இருக்கணும். அந்த கேரக்டரை காட்டுங்க. குறிப்பா பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கும் போது மிக மிக ஜாக்கிரதையா கையாளணும். சென்சிபிள் நடந்துக்கணும். இந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சரா இது என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, நூறு பர்சன்ட் நீங்க கடைபிடிக்க வேண்டிய உத்தரவு. அதே போல போதைப் பொருட்கள் நடமாட்டம், அதனுடைய விற்பனையை தடுக்கிறதுலையும் ஜீரோ டாலரன்ஸ் என்ற பாலிசியை நீங்கள் பயன்படுத்தணும். உங்கள் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. யார் பாதிக்கப்பட்டாலும் போதை என்ன ஆபத்து நாளை நம்ம வீட்டு குழந்தைகளையும் பாதிக்கும்னு உணர்ந்து பர்சனல் இன்வால்மெண்ட்டோட நீங்கள் செயல்படணும். நான் இன்சார்ஜாக இருக்கக்கூடிய பகுதியில் என்னை மீறி ஒரு குற்ற சம்பவம் நடக்க விட மாட்டேன்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள ஒரு ரெசல்யூஷனை எடுத்துக்கணும். என்னடா வந்ததிலிருந்து மக்கள் நன்மைக்காக மட்டும் சொல்கிறாரு, நம்ம நன்மைக்கு எதுவும் இல்லையேன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. மக்களை காக்கிற உங்களுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க காரணமான காவலர்களாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வாரம் ஒரு நாள் ஓய்வு வழங்கப்படுது. காவலர்களுக்கு வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகை இரு மடங்காக வழங்கப்பட்டு வருது. காவலர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை துணைக்கும் மெடிக்கல் செக்கப் பண்ணுறோம். பெண்களுக்கான சிறப்பு மருத்துவ பரிசோதனையும் இதில் அடங்கும். ப்ளஸ் டூ அதில் அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களோட குழந்தைகளுக்கு மேற்படிப்புகளுக்காக கல்வி உதவித்தொகையாக தலா முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது. உங்கள் நலனுக்காக பல்வேறு மாவட்டங்களில் காவலர் நல அங்காடிகள் திறக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் கூட தென்காசி, ராணிப்பேட்டை, செங்கற்பட்டு, மயிலாடுதுறை ஆகிய புதிய மாவட்டங்களில் திறந்து வச்சிருக்கிறோம். இரவு ரோந்து பணிகளுக்கு போகக்கூடியவங்களுக்கு சிறப்பு படி வழங்கப்பட்டு வருது. பெண் காவலர்களுக்கான ஒர்க் லைஃப் பேலன்ஸ் குறித்த ஆனந்தம் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. காவலர், தலைமை காவலர், உதவி ஆய்வாளர், ஆய்வாளர் மற்றும் துணை கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட குடிமனை வீடுகளின் அளவு விகிதாச்சாரப்படி உயர்த்தி வழங்கப்பட்டு வருது. இன்னும் சில டேட்டாக்களை சொல்றேன். எஸ்எஸ்எல்சி பிளஸ் டூவில் டாப் டென்னில் வந்த நம்ம காவலர்களின் குழந்தைகள் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு பேருக்கு நம்ம ஆட்சியில் ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டிருக்கு. நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து அறுபத்தி ஆறு துணை கண்காணிப்பாளர்களும் ஆயிரத்தி அறுபத்தஞ்சு காவல் உதவி ஆய்வாளர்களும் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாம் நிலை காவலர்கள்னு மொத்தம் பதினேழாயிரத்தி முன்னூற்றி முப்பது நபர்கள் தமிழ்நாடு காவல்துறைக்கு தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டிருக்காங்க. மேலும் மேலும் ரெண்டாயிரம் தீயணைப்பாளர்கள், நூற்றி இருபத்தி ஒன்பது நிலை அலுவலர்கள், முன்னூற்றி அறுபத்தாறு இரண்டாம் நிலை சிறை காவலர்களும் தமிழ்நாடு சீருடை வாரியம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. காவல்துறையில் பணிபுரிஞ்சு மறைஞ்சவங்களோட வாரிசுகள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கியிருக்கிறோம். தொடர்ந்து உங்களோட நலனுக்காகவும் உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சிக்காகவும் நம்ம அரசுல தேவையானவற்றை செஞ்சு தருவோம். இரவு பகல் பார்க்காம பண்டிகை நாட்களையும் வார இறுதி நாட்களையும் கூட நீங்கள் பொறுப்பாக டியூட்டி பார்க்கிற நம்பிக்கையில தான் முதலமைச்சரான நான் தொடங்கி மாநிலத்தின் கடைகோடியில் வசிக்கிற சிட்டிசன் வர எல்லாரும் எங்கள் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால் இந்த துறையோட முக்கியத்துவம் என்ன, உங்கள் வேலையோட பொறுப்பு என்ன, உங்கள் காக்கி உடையோட மரியாதை என்னன்னு முழுமையாக உள்வாங்கி மக்களுக்கு சேவையாற்றணும். மாநிலத்தின் அமைதியை தொடர்ந்து காப்பாற்றணும். சட்டம் ஒழுங்கை சமரசம் இல்லாமல் நிலைநாட்டணும்னு கேட்டுக்கொள்வதோடு நிறைவாக உங்களுக்கு ஒரு பர்சனல் அட்வைஸ் சொல்ல விரும்புகிறேன். போலீஸ் வேலையில் இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து உங்கள் உடலை உறுதியாக வச்சுக்கணும். ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற உடற்பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்க. அது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் பங்கெடுத்து விளையாடுங்க. பணி நியமன ஆணைகளை பெற்றுள்ள உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காவலர்களுக்காக பல நல் திட்டங்களை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் இன்று நியமனம் பெற்ற ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஆழமாக பதிந்திருக்கும். தங்களின் அன்பான ஆசைகள் அவர்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும் என்பதில் ஐயமில்லை. நன்றி ஐயா.
தொடர்ந்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்திடும் தருணம். மதிப்பிற்குரிய காவல்துறை இயக்குனர், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை அவர்களை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி அம்மா. இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவிக்க நமது காவல்துறை தலைமை இயக்குனர், காவல்படை தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
காவல்துறையில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள அறுநூற்றி இருபத்தோரு காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் நூற்றி இருபத்தி ஒன்பது நிலைய அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடுமையான பணிச்சுமைகளுக்கு இடையிலும் புதிதாக பணியில் சேர்ந்துள்ள காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தீயணைப்பு நிலைய அலுவலர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனைவரின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காவலர்களின் பணி நலன், உடல் நலன், மனநலன் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நலன் காக்கும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே முக்கியமான அறிவிப்புகளை இப்பொழுது எடுத்து கூறினார். மீன் அதையும் போக சில அறிவிப்புகளை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினர் பதவி உயர்வு பெறுவதற்கான காலகட்டத்தை பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பதிமூன்று ஆண்டுகளாக ஹெட் கான்ஸ்டபிளுக்கு குறைத்துள்ளார். இதனால் கடந்த ஆண்டு மற்றும் இந்த ஆண்டு மட்டும் பதினெட்டாயிரம் காவலர்கள் உடன் பயன்பெறுவார்கள். மற்ற காவலர்கள் வருங்காலத்தில் பெறுவார்கள். கணவன் மனைவி இருவரும் காவல்துறையில் வெவ்வேறு இடங்களில் பணிபுரிந்து வந்தால் அவர்களுக்கு காத்திருப்பு பட்டியலில் முன்னுரிமை கொடுத்து பணியிட மாறுதல் வழங்க உத்தரவிட்டுள்ளார். பெண் காவலர்களுக்கான வருகை அணிவகுப்பு நேர மாற்றம், பெண் காவலர்களுக்கான தங்கும் விடுதிகள், அனைத்து காவல் நிலையங்களிலும் பெண் காவலர்களுக்கான ஓய்வறைகள், பெண் காவலர்களுக்கான தேசிய அளவிலான துப்பாக்கிச் சுடும் போட்டிகள் நடத்தியது, பெண் காவலர்களின் திறமையை அங்கீகரிக்கும் வகையில் அவர்களுக்கு ஆண்டுதோறும் கலைஞர் காவல் பணி விருது வழங்குதல் உள்ளிட்ட பெண் காவலர் நலன் மற்றும் திறன் மேம்பாடு சார்ந்த நவரத்தின அறிவிப்புகளை அறிவித்திருந்தார். மகப்பேறு விடுப்பிற்கு பிறகு பணிக்கு திரும்பும் பெண் காவலர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு அவர்கள் விரும்பும் இடத்திற்கு பணியிடம் மாற்ற வழங்க ஆணையிட்டார். இது போன்ற பல திட்டங்கள் காவல்துறையினிடையே மிகவும் வரவேற்பை பெற்ற திட்டங்களாக நிகழ்கின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பணி நியமன ஆணையை பெற பெற்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன், நீங்கள் உங்கள் பணிக்காலத்தில் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டு மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது புதிதாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் தங்களது பயிற்சியை முடித்து களப்பணிக்கு திரும்பும் போது அது காவல் பணி மற்றும் தீயணைப்பு பணிகளுக்கு மேலும் வலு சேர்ப்பதாக அமையும் என்பதில் அச்சமில்லை.
இந்நிகழ்ச்சியிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மரியாதைக்குரிய மேயர் மற்றும் துணை மேயர் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், உள்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை இயக்குநர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள சக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஊடகத்துறையினர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிப்பதிலும் குற்றங்களை தடுப்பதிலும் முனைந்து செயல்பட்டு தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ தமிழ்நாடு காவல்துறை தொடர்ந்து திறம்பட பணியாற்றும் என்று உறுதியளித்து மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை தமிழ்நாடு காவல்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. தங்களின் நன்றியுரை இன்றைய நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியுள்ளது. நன்றி ஐயா.
அடுத்த நிகழ்வாக குழு புகைப்படம். புதிதாக நியமிக்கப்பட்ட சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் நிலைய அதிகாரிகளுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், மேயர், துணை மேயர் அவர்களுக்கும், உயர் அதிகாரிகளுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.